Hi friends, welcome back to my channel. என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸுங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பட்டணம் பக்கோடான்னு சொல்லுவாங்க இந்த பக்கோடா பேரை. ஏன்னா இது வந்து சென்னையில் தான் ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. இப்போ எல்லோரும் பண்ணுறாங்களான்றது எனக்கு தெரியல. ஏன்னா நான் இங்கே வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த பட்டணம் பக்கோடா தேடி பார்த்தா கிடைக்கவே இல்லைங்க. அந்த டைம் எங்கள் அம்மா ஊர்லேருந்து வந்தாங்க. எங்கள் அம்மா கிட்டே சொன்னேன், இவ்வளோ தானா இந்த ரெசிபி நான் சொல்கிறேன் நீ செய்ய அப்படின்னு சொல்லிட்டாங்கங்க. வாங்க ரெசிபிக்குள்ளார போகலாம். இப்போ நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். நான் இதில் வந்து வனஸ்பதிக்கு பதிலாக வெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வனஸ்பதி இருந்ததுன்னா வனஸ்பதியிலே யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு பேக்கிங் சோடா. இதுக்கான இன்க்ரீடியன்ஸோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதில் செக் பண்ணிக்கோங்க. இது நல்லா ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற வெண்ணெயாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம நல்லா மேஷ் பண்ணி நான் க்ரீம் பேஸ்ட்டுக்கு கொண்டு வர முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 2 கப்பு வந்து கடல மாவு எடுத்துக்கிட்டிங்கன்னா அரை கப்பு வந்து அரிசி மாவு எடுத்துக்கணும். இதில் வந்து காரம் பார்த்தீங்கன்னா வந்து பச்சை மிளகாவும் பூண்டு மட்டும்தான் நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் தான் இது மெயினாக முக்கியம். சின்ன வெங்காயத்தையும் நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நெய்ஸாக கட் பண்ணிக்கணும் எல்லாமே. கருவேப்பிலை கொத்தமல்லியும் நெய்ஸாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. இதில் தேவையான அளவுக்கு உப்பும் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஆனால் அந்த பட்டணம் பக்கோடாவில் பார்த்தீங்கன்னா மிக்சிங் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் மிக்சிங் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்ம குலோப்ஜான் மாவுக்கெலாம் பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி டெக்ஸ்சரில் தாங்க இது பிசையணும். ஏன்னா நமக்கு வந்து அந்த ரொம்ப டைட்டாக பிசைஞ்சிட்டோம்னா அது போண்டா மாதிரி ஆகிடும். பக்கோடா மாதிரி நமக்கு வந்து மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வரவே வராது. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து நீங்கள் அதை வந்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், குலோப்ஜான் எப்படி நம்ம பிசைவோமோ அதே மாதிரி சாஃப்டாக தான் பிசையணும். நான் இப்போ இதை எல்லாத்தையும் உருட்டி எடுத்து வச்சுட்டேன். அதேமாதிரி ஆயில் பார்த்தீங்க அப்படின்னா மீடியம் ஹீட்டில் தான் இருக்கணும். மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு ஒவ்வொரு பாலாக போட்டுக்கோங்க. ஆயிலுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதிகமாக போட்டு அதை உடச்சிடாதீங்க. இதை நல்லா பொறுமையாக ஃப்ரை பண்ணணும். இப்போ நான் எடுத்துகிட்ருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி நல்லா பொறுமையாக ஃப்ரை பண்ணணும். ஏன்னா நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக ஃப்ரை பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ கிறிஸ்பியாக கிடைக்கும். அப்படி ஃப்ரை பண்ணால் மட்டும்தான் உள்ற வரைக்கும் நல்லா வெந்து கிடைக்கும். ஸோ அதனால் பொறுமையாக ஃப்ரை பண்ணுங்கள். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக இருக்கிற மாதிரி அதுதாங்க பக்குவம். அந்த பக்குவத்தில் வந்து இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து பக்கோடாங்கிறதுனால எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்க முடியுமோ அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கணும். உள்ற லைட்டாக சாஃப்டாக தாங்க இருக்கும், ரொம்ப சாஃப்டாலாம் இருக்காது. டேஸ்ட்டு மட்டும் பார்த்திங்கன்னா செம்ம யம்மியாக இருக்குங்க. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இந்த ரெசிபியை நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேங்க. அதுவும் இல்லாமல் ஃபஸ்ட் டைம் தான் சாப்பிட்டேன். எங்கள் அம்மா சொல்ல சொல்ல தான் செஞ்சேன் நான். செம்ம சூப்பராக இருந்ததுங்க, செம்ம டேஸ்டியாகவும் இருந்தது. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். I hope உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாவையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் இன்ஸ்டாலையும் இருக்கேன். இன்ஸ்டாவோட லிங்க்கும் வந்து என்னோடய அந்த யூடியூப் சேனல்லையும் இருக்கும். நீங்கள் அதுலேயும் போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.